ஸ்ரீ மாத்திரை நமக.
21
தங்கத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? இதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி.
என்ன அப்படின்னு பார்ப்போம்.
இந்த கனவு சாஸ்திர முறைகள் பெரியவர்களால் வகுக்கப்பட்டது. ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் சொல்லப்பட்டது.
கோவிலூர்
அதை கனவு சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம்னு பெரியவங்க வகுத்து வச்சிருக்காங்க.
திரு அதிகை
தங்க நகைகள், தங்கம், தங்க பிஸ்கட் மாதிரியோ, தங்க ஆபரணங்களோ, தங்க வளையல், தங்கத்தோடு, இப்படி தங்கத்தை கனவில் கண்டால் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
திருப்பரியலூர் திரு அடுத்தது
நமக்கு வரக்கூடிய தடைகள், குழப்பங்கள் நீங்கி நாம் வெற்றி மேல் வெற்றி பெறப்போகிறோம். குழப்பங்கள், மன குழப்பங்கள் இருந்தால் அந்த மன குழப்பங்கள் நீங்க போகிறது, தடைகள் நீங்க போகிறதுன்னு அர்த்தம்.
அடுத்தது உணவூர்
இதனால நன்மையே தான், இதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
திரு
தங்கத்தை கனவில் கண்டால் நன்மை கிடைக்கும்.
நாளில்
இது போல கனவு பற்றி வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க.
ஆபத்தான காரியங்களை நாம் நினைத்தாலோ.
நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.